4.
இருக்கட்டும்.
4 4 கூட்டினா 8.
இருக்கட்டும்.
8 8 கூட்டினா 16.
ஓஹோ.
16 16 கூட்டினா 32. கரெக்ட் தானே? அப்படின்னா 1,00,300 1,00,300 கூட்டினா என்ன வரும்?
எனக்கு கோவம் வரும், ஆட்டிக்கு மூஞ்சி அடிக்கிறேன். ஈஸியா இருக்கு.
என்னங்க காலங்காத்தால இப்படி தூங்குறீங்க?
காலங்காத்தால அடியே அடியே அடச்சே, அங்க பாதி டைம் எவ்வளவு ஆகுதுன்னு.
மணி 2:30 தான் ஆகுதுன்னு 6 மணில நினைச்சிட்டு இருக்கேன்.
ஊர்ல இருந்து யாராவது வரணும்னா வர சொல்லிடுங்க. 48 மணி நேரம் தாண்டதே கஷ்டம்.
அழாதீங்க அழாதீங்க, பாட்டி 48 மணி நேரம் இருக்குமா? ஏய் 48 மணி நேரம் இருக்குமா? அடி அடிச்சு சாவச்சிருவேன். 48 மணி நேரம் இருக்குமா? ஒரு காப்பி சொல்லு.
மஜ்ஜா மல்ச்சம் செம்மையா சூப்பரா நச்சின்னு நறுக்குன்னு கெத்தா கலாசலா கில்ட்டா ஷோவா ஐயோயோ அவுலா ஐயோயோ யூலா ஆ ஓ ஏ.
நேத்து நைட் எங்க இருந்தீங்க?
நேத்து நைட்டு நான் வீட்டுக்கு போனேன்னு தூங்கிட்டேன். இல்ல பாட்டி செத்துட்டாங்கன்னு நான் ஊருக்கு கிளம்பி போயிட்டேங்க. நான் மெட்ராஸ்லயே இல்ல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ முதல்ல கிளம்பு.
கிளம்பா? அன்னைக்கு ராம் கல்யாணத்துல உன் இலையில இருந்த ஜாங்கிரி எடுத்து என் இலையில வச்சியே, அது லவ் இல்ல? அன்னைக்கு பார்ட்டில ராவா சரக்கு அடிக்காதடா, அது உன் உடம்பு கெட்டதுன்னு சொல்லிட்டு கிரான்பெரி ஜூஸோட அடிக்க சொன்னியே, அது காதல் இல்ல?
மச்சான் அதே மாதிரி ஒரு பார்த்தா போடா. Okay leave it. நான் உனக்கு 24 ஹவர்ஸ் டைம் தரேன், நல்லா யோசிச்சு முடிவெடு. உனக்கு அந்த மீராவா இல்ல இந்த பார்த்தாவா?
மீராதான்.
அவக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியணும்.
நான் டாக்டரா?
உன்னோட திமிரை என்கிட்ட காட்டாத.
நீங்க கண்ணாடியா?
நான் யார் தெரியுமா?
இதுக்கு முன்னாடி சொல்லிருக்கீங்களா?
பதில் சொல்லாம கேள்வியை கேட்டா புத்திசாலி நீ.
மோர் சாப்பிடுறீங்களா?
முட்டு முட்டு என்ன முட்டு, இடிச்சு போற வெக்கத்தை விட்டு, குழந்தை போல குள்ளப்படி காட்டு. யார் இந்த தாவணி நெத்தியில் இருக்குது பொட்டு, அதுக்கும் கீழே கல்லா சிரிப்பு.
அத வச்சா நீ என்ன வீட்டிட்ட. ஐயோ சொல்லலதா, ஆசை மரத்துல கல்ல கட்டுனது, என் கூட ஆடி பாடுனது அத்தனையும் நடிப்பா? சொல்லுலதா, நடிப்பா?
ஸ்டைலு ஸ்டைலு தான், இது super ஸ்டைலு தான், உன் ஸ்டைலுக்கேத்த மயிலு நானுதான்.